ஹாய் ஆல், இன்னைக்கு ஒரு ரொம்ப சிம்பிளாக ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு உப்பு கறி செய்யலாமா? வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்து, கடுகு நல்லா பொரிஞ்சோடனே ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து அது கொஞ்சம் நல்லா வதக்கினோடனே ஒரு பத்து வரமிளகாவை நல்லா கிள்ளி போட்டு அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு, சிக்கன் ஒரு அரை கிலோ அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு தாட்டி நல்லா கழுவி சேர்த்துருக்கேன். அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வெளில வந்து வதங்கின பின்னாடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் இது சீரகத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள்தூள், கொஞ்சோண்டு சில்லி பவுடர் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதக்கி அந்த எண்ணெயிலே தண்ணியிலையும் எண்ணெயிலையும் நல்லா சுருண்டு வர அளவுக்கு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்தால் சூப்பரான chicken uppu kari ரெடி.